சென்னையில் நேற்று முதல் மழை வெளுத்து வாங்கி வரும் நிலையில் வட சென்னையின் பெரும்பாலான பகுதியில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் கடும் அவதியடைந்து வருகின்றனர் மக்கள். இது குறித்த கூடுதல் தகவலோடு எமது செய்தியாளர் ராஜேஷ் பட்டாளம் பகுதியிலிருந்து நேரில் இணைகிறார். அவரிடம் தகவலை கேட்டு பெறலாம். வணக்கம் ராஜேஷ், மழைநீர் வடிகால் பணிகள் எவ்வாறு நடைபெற்றுள்ளன? தற்பொழுதும் இங்கு மழை தேங்கி நிற்கிறது, என்ன விவரம்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், நீங்கள் கேட்டது போல மழைநீர் வடிகால் பணிகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, எப்படி நடந்தது என்பதை நம்முடைய ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனா நேரலையிலாக காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். கிட்டத்தட்ட முழங்கால் அளவிற்கு இந்த பகுதி முழுவதுமே தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதாவது திமுக வாக்குறுதிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒன்று என்பது வடசென்னையின் வளர்ச்சி திட்ட பணிகள் முறையாக மேற்கொள்ளப்படும் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் குறிப்பாக பட்டாளம், புளியந்தோப்பு எங்கெல்லாம் மழைநீர் தேங்கி நிற்கிறதோ அந்த பகுதிகளில் மழைநீர் தேங்காத அளவிற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்கனவே அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய இந்த பகுதி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த பகுதிகளில் வசிக்கிறார்கள். அவர்கள் நாள்தோறும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரதான சாலையாக இருக்கிறது. நம்முடைய ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுன் காட்டக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை நீங்கள் காண்பித்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். அதே நேரத்தில் இந்த பகுதி முழுவதுமே எப்பொழுதெல்லாம் மழை பெய்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த பகுதி முழுவதுமே தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. குறிப்பாக மாநகராட்சி அதிகாரிகளாக இருக்கட்டும், பலமுறை அமைச்சர் சேகர் பாபாக இருக்கட்டும் அல்லது மேயர் பிரியா அவர்களாக இருக்கட்டும், இந்த இடத்தில் வந்து ஆய்வு செய்து அவர்கள் இந்த இடத்தில் தண்ணீர் தேங்காதவாறு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று அவர்கள் ஏற்கனவே மக்களுக்கு உறுதி அளித்திருந்தார்கள். இருந்த போதிலும் மழை பெய்வதன் காரணமாக இங்கே தண்ணீர் முழங்கால் அளவிற்கு தேங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்குமே அவர்கள் இங்கு இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை அப்புறப்படுத்துவதற்கான அந்த முயற்சிகளை அவர்கள் தொடர்ச்சியாக எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக அந்த லாரிகள் மூலமாக இங்கு இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை அவர்கள் உறிஞ்சி எடுக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதன் அடிப்படையில் இங்கிருந்து தண்ணீரை எடுத்துக்கொண்டு மேடான பகுதிகளில் அவர்கள் விடுகிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் ஒவ்வொரு மழைக்குமே தண்ணீர் தேங்குவதற்கான காரணமாக பார்க்கப்படுவது அருகாமையில் இருக்கக்கூடிய கால்வாய். அந்த கால்வாயில் இங்கு இருக்கக்கூடிய தண்ணீர் என்பது சென்று சேர வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அந்த பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தாலும் அந்த நடைமுறை சிக்கல்கள் என்பது இருக்கிறது. இதற்கு இடைவெளியாக இருக்கக்கூடிய நிலங்கள் என்பது நீதிமன்ற வழக்குகள் இருப்பதாகவும் பொதுமக்கள் பலர் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கு இருக்கக்கூடிய இந்த காவாய் அமைக்கக்கூடிய பணி என்பது சற்று தடைபெற்றிருப்பதன் காரணமாகத்தான் இந்த மழைநீர் இங்கு தேங்குவதாக மாநகராட்சி சார்பாக விளக்கம் அளித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் ஒவ்வொரு மழைக்குமே இங்கு தண்ணீர் தேங்கக்கூடிய அந்த சூழல் என்பது இருக்கிறது. ஒரு பள்ளமான பகுதியாக இருந்த போதிலும் தாழ்வான பகுதி என்று ஏற்கனவே மாநகராட்சியால் கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய 668 இடங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. இருந்த போதிலும் அந்த இடங்களை அவர்கள் தேவையான நடவடிக்கைகளை முன்பாகவே எடுத்திருக்க வேண்டும். எடுத்திருந்தால் இந்த மாதிரியான தண்ணீர் தேங்குவதற்கான அந்த வாய்ப்புகள் என்பது குறைவாக இருந்திருக்கும். நாம் பார்க்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் கோயிலை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு மலைக்குமே இந்த ஆஞ்சநேயர் கோயில் என்பது வெள்ளத்தில் மிதக்கக்கூடிய அந்த சூழல் என்பது இருக்கும். பக்தர்கள் வந்து வழிபட முடியாத அளவிற்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை என்பது இருக்கும். ஏனென்றால் ஒரு மிகவும் பழமை வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயர் கோயில். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருமே இங்கு வந்துதான் தரிசனம் செய்வார்கள். அதே நேரத்தில் இங்கு வர முடியாத ஒரு சூழல் என்பது தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. தண்ணீர் பொறுத்த வரைக்குமே தண்ணீரினுடைய அந்த அளவு என்பது குறைந்து கொண்டே வருகிறது. இருந்த போதிலும் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் யாரும் தங்களுடைய வீடுகளிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அது ஏற்கனவே இங்கு பலமுறை மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் அதற்கான நடவடிக்கை எடுத்த பாடில்லை என்பது இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஒரு புறம் மாநகராட்சியினுடைய அந்த விளக்கம், இன்னொரு புறம் மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். அந்த பணிகளை சரிவர செய்து கொண்டிருக்கும் என்றால் அந்த கால்வாயில் இருக்கக்கூடிய அந்த அடைப்புகள், அது இருக்கக்கூடிய அந்த நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தங்களால் இந்த பணியை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நிச்சயமாக அந்த பணிகளை மேற்று இங்கு தண்ணீர் தேங்காத அளவிற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். ராம்குமார்.
ராஜேஷ், தற்பொழுது முழங்கால் அளவுக்கு அங்கு தண்ணீர் தேங்கி நிற்கிறது. மக்களின் ஒரு அத்தியாவசிய தேவையான காலையில் பால் என்பது சரியான முறையில் அங்கு கிடைத்துள்ளதா? இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா? விவரங்களை பதிவிடலாம்.
ஏற்கனவே ஆவின் பாலகத்தை பொறுத்த வரைக்குமே அவர்கள் பால்வளத்துறையை பொறுத்த வரைக்குமே அவர்கள் ஏற்கனவே தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லாமல் பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் தற்பொழுது அவர்களுக்கு அந்த பால் கிடைப்பது என்பது எந்தவித சிரமமும் இன்றி கிடைக்கிறது. ஆனால் அவர்கள் பள்ளத்தில் இருந்து, அதாவது தண்ணீர் முழங்கால் அளவிற்கு தேங்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர்கள் அந்த தண்ணீரை தாண்டி வந்து வாங்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அது அவர்களுக்கு சற்று இன்னலை ஏற்படுத்தி இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த பகுதியில் அத்தியாவசிய பொருட்களை பொறுத்த வரைக்குமே இந்த பகுதியில் மட்டுமே தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அதை ஒட்டியிருக்கக்கூடிய மேடான பகுதிகளில் தண்ணீர் என்பது அவ்வளவாக தேங்கவில்லை. அதன் காரணமாக பொதுமக்கள் வீடுகளில் இருந்து வந்து தங்களுடைய அத்தியாவசிய பொருட்களை வாங்கி செல்வதற்கான அந்த ஏதுவான வழி என்பது இருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதி ஒவ்வொரு ஆண்டுமே இந்த மாதிரியான மழைநீர் தேங்குவது என்பது வாடிக்கையான ஒன்றாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பொதுமக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பதாகத்தான் தெரிவிக்கிறார்கள். என இங்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பொதுமக்களை பொறுத்த வரைக்குமே அவர்கள் கூலி வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது வீடுகளிலேயே இருக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. வீடுகளுக்குள் தண்ணீர் வந்துவிடுமோ, எந்த நேரத்திலும் வீடுகளுக்குள் தண்ணீர் வந்துவிடுமோ என்ற ஒரு அச்சம் அவர்களுக்கு இருப்பதன் காரணமாக அவர்கள் வெளியே செல்ல முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. பலர் தங்களுடைய இல்லங்களுக்கு வெளியே இருசக்கர வாகனங்களை கயிறால் கட்டி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. என்றால் அந்த அளவிற்கு வெள்ளம் வந்து அடித்து சென்று விடுமோ என்ற ஒரு அச்சம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சூழலையும் நம்மால் பார்க்க முடியாது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மாநகராட்சி சார்பாக எடுக்கப்பட்டு வந்தாலும் ஆனால் அது போதுமானதாக இல்லை என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், அந்த தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்களா? அவர்களுக்கு அடிப்படை வசதிகள், உணவு, குடிநீர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டுள்ளதா? இது குறித்தான விவரங்களை பதிவிடலாம்.
ராம்குமார், மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் 4000த்திற்கும் மேற்பட்ட முகாம்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பள்ளிகளில் முகாம்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த முகாம்களில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகளை மாநகராட்சி அதிகாரிகள் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். இருந்த போதிலும் இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் நாம் கேட்கும் பொழுது அவர்கள் கூறுவது என்னவென்றால், ஒவ்வொரு மழைக்குமே மழைநீர் என்பது, தண்ணீர் என்பது இங்கு தேங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொரு வாட்டியும் எங்களுடைய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு முகாமுக்கு செல்ல வேண்டிய அந்த தேவை என்பது இல்லை. ஏனென்றால் மழை வரும் பொழுதே எங்களுடைய பொருட்களை எல்லாம் நாங்கள் பரணை மேலே போட்டு வைப்பதோ அல்லது மாடியில் கொண்டு போய் வைப்பதோ என்பது எங்களுடைய நடவடிக்கை வாடிக்கையான ஒன்றாக இருக்கிறது. அதே நேரத்தில் மாநகராட்சி சார்பாக பல்வேறு இடங்களில் உணவுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நேற்றைய தினத்திலே 1,80,000 பேருக்கு உணவுகள் வழங்கப்பட்டதாக மாநகராட்சி சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பகுதியில் அவர்கள் உணவு அளித்தார்களா என்பது அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் சற்று நேரத்தில் மேயர் அவர்கள் இங்கு ஆய்வு செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா தொடர்ச்சியாக இந்த பகுதி மட்டுமே பாதிப்பு அதிகமாக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேயர் இங்கு ஆய்வு செய்வார். அப்பொழுது பொதுமக்களுடைய குறைகளை கேட்டறிவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முகாம்களும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கு செல்வதற்கு மக்கள் தயாராக இல்லை.
வடசென்னை வளர்ச்சிக்காக பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்தாலும் மழையின் காரணமாக எப்பொழுதுமே இதே நிலை நீடிப்பதாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் சொல்வதாக கூறுகின்றனர். இது குறித்து அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கும் என்று நாம் நம்புவோம். கள தகவலை பதிவிட்டமைக்கு நன்றி ராஜேஷ். இனி தொடர்ந்து இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.